சில நேரங்களில் பிள்ளைகள் மொபைல் போனை எந்த அளவு பாவிக்கிறார்கள் என்றால் வீடியோ கேம்ஸில் மூழ்கி விடுகின்றார்கள், பொடுபோக்குத்தனமாக இருக்கிறார்கள், பெற்றோர்களுக்கு கீழ் படிந்து நடப்பதில்லை. இந்த விடயங்கள் சில சமயம் உங்களுடனும் நடந்திருக்கலாம். இப்படியான விடயம் உங்கள் பிள்ளைகளிடமும் இருந்தால், அவர்கள் உங்கள் பேச்சை மீறி நடந்து உங்களுக்கு மதிப்பளிக்காமல் இருந்தால், இன்னும் மோசமான பழக்க வழக்கங்களில் ஈடுபட்டு உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் இல்லை என்றால், அல்லாஹ்வுக்காக நல்ல அறிவுரைகளை கூறி மென்மையாக விளங்கப்படுத்துங்கள். மேலும் இந்த வதீஃபாவையும் ஓதிக்கொள்ளுங்கள். சூரியன் உதிக்கும் நேரம் இதை ஓத வேண்டும். இது விசேஷமான ஒரு ஓதலாகும். இதை முழு நம்பிக்கையுடன் ஓதினால் உங்கள் பிள்ளை உங்களின் கட்டுப்பாட்டில் வந்து உங்களுக்கு கீழ் படிந்து நடப்பவராக மாறிவிடுவார்கள் இன்ஷா அல்லாஹ். சூரியன் உதிக்கும் நேரத்தில் உங்களின் வலது கையை பிள்ளையின் நெற்றியில் வைத்து யா ஷஹீது யா ஷஹீது யா ஷஹீது என்று இருபத்தி ஒரு முறை ஓதுங்கள். உங்களின் பிள்ளை உங்களுக்கு கீழ்ப்படிந்து நடப்பார். சில வேளை பிள்ளைகளுக்கு பெற்றோர்களுடன் வாதாடும் பழக்கம் உள்ளது. சகல விடயத்திற்கும் எரிச்சல் அடைந்து சத்தமிட்டு பெற்றோர்களின் மனதை நோகடித்து அவர்களுக்கு கஷ்டத்தையும் கவலையையும் ஏற்படுத்துகிறார்கள். அல்லாஹ்வுக்காக இவ்வாறு செய்யாதீர்கள். ஆகவே இப்பொழுது நான் பெற்றோர்களுக்கும் பாதுகாவலர்களுக்கும் கூற விரும்புவது என்னவென்றால், உங்கள் பிள்ளைகளும் இவ்வாறான நிலைமையில் இருந்தால் நல்ல முறையில் அறிவுரை கூறுங்கள். அதேபோல் மேலே கூறப்பட்ட யா ஷஹீது என்பதை இருபத்தி ஒரு முறை சூரியன் உதிக்கும் நேரத்தில் உங்களின் வலது கையை பிள்ளையின் நெற்றியில் வைத்து ஓதக்கூடிய பழக்கத்தையும் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹுல் கரீம் உங்கள் பிள்ளைகள் உங்கள் கட்டுப்பாட்டில் வந்து விடுவார்கள்.